வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை இப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சு அதையும் இதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கே இருக்காருன்னு போது புதன் வந்து மூன்றில் இருக்கா. ஸோ மூன்றில் உள்ள புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் நாளில் இருக்க போது புதிய தாயாலும் தந்தையினாலும் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, புதிய சொத்துக்களோ இல்லை இல்லாட்டி புதிய ஒரு தாயாருடைய சொத்தோ இல்லை தந்தையோடைய சொத்தோ உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றில் உள்ள மூன்றாம் அதிபதி செவ்வாய், மூன்று மற்றும் எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து பதினொன்றில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் விபரீத ராஜயோகங்களாக வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சின்னதாக லாட்டரி டிக்கெட் வாங்கலாம். கொஞ்சம் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர்னு வந்து ஒரு காசு வர்றது, திடீர்னு வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம், வாங்கிட்டு போனவன் கொடுக்காதவன் வந்து திடீர்னு வந்து கொடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் நல்ல ஒரு லாபகரமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான குரு. ஸோ நான்கு ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ தாயார் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பிரயாணமோ வெளியூர் பிரயாணமோ போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ கணவன் மனைவியும் சேர்ந்து வெளியூர் பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஐந்தாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக வரும். குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கணும்னா உங்களுக்கு வந்து குழந்தைகளோட வெற்றி பெரிய லெவலில் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா பிரயாணங்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான ஆறில் ஆறாம் அதிபதியான சனி வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில் வந்து நல்ல ஒரு எதிர்பார்க்காத திடீர் திருப்பங்களாக நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது ஆறு ஏழு வந்து நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கும்பொழுது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்னதாக ஒரு மனப்புழுக்கங்கள் உள்ளுக்குள்ளேயே வந்து புழுங்கிக்கிற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு எட்டாம் அதிபதியான செவ்வாய் பதினொன்று விபரீத ராஜா முதலே சொன்ன மாதிரி நல்ல யோகங்கள் தான். ஸோ நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க, வர காசை கொஞ்சம் சேவ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஐந்தில் இருக்கும்போது நாலில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நல்ல ஒரு லாபங்கள். ஸோ இதில் என்ன நான்கு ஒன்பது மாதிரி ஒரு திரிகோணாதிபதி திரிகோணத்திலே இருக்கும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. தாய் தந்தையினால் நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது நிறைய புதிய ஒப்பந்தங்கள், தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பதினொன்றில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கவங்க ரொம்ப சிறப்புங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வந்து கன்னி லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தினா சூரியன்.
சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கா. ஸோ பன்னிரெண்டாம் தேதி மூன்றிலும் நிறைய பிரயாணங்கள், சின்ன தூர பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அது வந்து நல்ல ஒரு சிறப்பான வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்த சந்திர தசாபுத்தினா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபம், நல்ல ஏற்றங்களும் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரமாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்களை விபரீத ராஜயோகங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு மூத்த சகோதர சின்ன மனக்காயங்களோ ஒரு அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் கன்னி லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது ஏழு உள்ள ராகு வந்து ஆறாம் அதிபதி தொடர்பு இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிகளும் சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெ வெளியூரில் வந்து பிரயாண வேலை போகிறவங்களும் சிறப்பான ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பாக இருக்குது. தொழிலாளர்கள் வந்து பெரிய ஒரு வெற்றி, பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக வந்து குரு தசாபத்தினும் குரு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது தாயார் வந்து ஒரு சுற்றுப்பயணம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நல்லாயிருக்கும். ஏதோ ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியும் வந்து ஒன்பதில் இருக்கும்போது கணவன் மனைவி வந்து இருவரும் சேர்ந்து எங்கன்னா வெளியூர் வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து சனி புத்தி நடக்கணும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது குழந்தைகளுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வந்து வேலையில் இருக்கவங்க வந்து வேலையில் நல்ல வருமானம் வந்து கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது நல்ல வேலை பளுக்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து கன்னி லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கார். ஸோ தொழில் ரீதியான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப நல்ல விஷயமாக தான் இருக்கும். கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபதினும் கேது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது அதுவும் சூரியன் மூன்றில் இருக்கும்போது மூன்று பன்னிரெண்டு ஒன்பது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து சில பேருக்கு வந்து தூக்கம் வராது. ஸோ ஏதாவது சின்ன சந்தேகம் கிந்தேகம் வந்து அதனால் தூக்கம் வருவதற்கு கலைவதற்காக தூக்கம் வராமல் மனசில் போட்டு உழட்டிக்கிறதுக்கான வாய்ப்புல அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் கன்னி லக்னமாக வந்து சுக்கிர தசாபதம் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து நான்கு ரொம்ப சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கும் தாய் தந்தை நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நிலபுலங்களாக நல்ல லாபங்கள் வருவதற்கான, வெளிநாட்டில் இருக்கிற பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை மூலமாக கண்டிப்பாக அடுத்த லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்க போகிறது பணம். ஸோ எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து அலையிறதே வந்து பணம் தான். ஏன்னா வந்து மேஜராக பார்க்க வர முக்கால்வாசி கிளைண்ட்ஸ் பார்த்துக்கிட்டாலும் சார் எப்போ சார் பணம் ரொம்ப டைட்டாக இருக்குது சார்னு சொல்கிறதும், ஸோ கடன்கள், ஐயோ ஏகப்பட்ட கடன் இருக்குது சார், ஒன்றுமே புரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லல் படுறதையும் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலே பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு அறுபது அறுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து ஒரு கடன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து உழல்றதை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கெல்லாமே முக்கிய காரணம் வந்து பணம்ங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ பணம் என்ன பண்ணோம், பணம் எப்படி எப்படிலாம் பண்ணணுங்கிறதுக்கான வழி என்னங்கிறத தான் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன வழினா, என்னை பொறுத்தவரை சைக்காலஜி ஆஃப் இந்த ஒரு புக் ஒன்று படித்தேன், ஓகேங்களா, மணி, சைக்காலஜி ஆஃப் மணின்னு ஒரு புக்கு. ஸோ அந்த இதில் வந்து ஒரு டிப்பு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக ரீதியான ஒரு டிப்பும் கொடுத்துறேங்க. ஃபஸ்ட்டு ரீதியான விஷயங்கள் வந்து சைக்காலஜி ஆஃப் மணியில் வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது எப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பணத்தை வந்து ஒரே இடத்துல வைக்காமல் நீங்கள் ஸ்கேட்டர்டாக போனீங்கன்னா நீங்கள் உழைக்காமல் பணம் உங்களை உழைச்சி கொடுக்குங்கிறது ஒரு விஷயத்த சொன்னாங்க. பட் அது என் லைஃப்பில் நான் அப்ளை பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து ஒரு மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பிஃபோர் என்னை வந்து மீட் பண்ணும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம்தான். ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண ஒரு அக்கௌண்டண்ட்டு. ஸோ அக்கௌண்டண்ட்டாக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண பத்திரிகை வைக்கிறாரு. அவர்கிட்ட கேட்குறேன் நான், என்ன அங்கிள் அவர் கேட்டார், என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார், அப்போவே சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணு அவருக்கு, ரெண்டு பொண்ணுக்குமே எயிட் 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 லேக்ஸ் வச்சுருக்கேன், அது இல்லாமல் என்கிட்ட எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நான் சொன்னேன், என்ன அங்கிள் ஒரு அஞ்சு ரூபா வச்சுருப்பீங்களா, அஞ்சு லட்ச ரூபா வச்சுருப்பீங்களான்னு. ஏன்னா அன்றைக்கி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு லட்சன்றது வந்து ஒரு பெரிய காசு. இல்லைப்பா நான் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் வச்சுருக்கேன்னு சொல்லி அப்போவே சொன்னார். அப்போவே எனக்கு ரொம்ப பிரமிப்பு. ஸோ அவர் தான் வந்து எனக்கு வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி. ஸோ அவருக்கு அதுக்கப்புறம் வந்து நிறைய லோன்ஸ்லாம் வாங்கி நான் சின்ன சின்னதாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அது வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கிறது வந்து உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஃப்யூச்சர் பிளான் பண்ணும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து போட்டால் காசு வரும்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஏன்னா என்றைக்குமே ஒரு வெளி கம்பெனி, ஒரு வெளியில் இருக்க ஒரு கம்பெனி வந்து நமக்கு லாபம் நீட்டி கொடுக்குங்கிறது வந்து ஒரு தப்பான கான்செப்ட்டு. இதில் வந்து கோல்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லேட்டாக கொடுக்கும். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு ஆறு மாதத்தில் பார்த்திங்கன்னா இது நிறைய ஏறிச்சு. பட் ஜென்ரலி பார்க்கும்போது ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லேண்டுங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு லாபம் ஈட்டி கொடுக்கும். அது எப்படி ஈட்டி கொடுக்கும்னா, ஒரு ஒரு லட்சம் போடுறீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வந்து இன்னொரு முப்பது பர்சன்ட். ஸோ அந்த மாதிரி ஏறிட்டு போகும். பட் இது இமீடியட்டாக நடக்குமானா இமீடியட்டாக நடக்காது. ஒரு டைம், அதாவது எப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் டைமில் வந்து இந்த இந்த பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து நீங்கள் உழைக்காமலே வந்து உங்களுக்கு பணம் வந்து பல கோடிகளாக வர்றதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து லேண்டில் பார்க்கலாம். ஸோ லேண்ட் வச்சுருக்கவங்க மட்டும் இல்லை, உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியும். நீங்கள் வாழ்ந்த ஏரியாலே வந்து ஒரு லேண்ட் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தது, இப்போ என்ன ரேட்டு போகுதுன்னு போது எனக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து மிடில் கிளாஸில் இருக்கவங்க, கஷ்டப்படுறவங்க, பெண் குழந்தைகள் வச்சுருக்கவங்களாம் வந்து என்ன பண்ணலான்னா சின்னதாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேனாச்சும் ஒரு ஏன்னா சிட்டி லிமிட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி வாங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது பெரிய ஒரு பூம் ஆகும். அது ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ஒரு க்ரிப்பாகவும் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். இது வந்து tip number one. So tip number two என்னென்னா, ஆன்மீகத்தில் வந்து பணம் வரணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு. ஸோ கிராம்புங்கிறது வந்து ஒரு மெயினான ஒரு ரோல் ப்ளே பண்ணும். ஸோ அது வந்து பூஜை அறையில் வந்து கிராம்பு வச்சு பூஜை பண்ணுறது வந்து மகாலட்சுமி வந்து அங்கே வந்து ஆவாகனம் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கிராம்பும் ஏலக்காயும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி குடியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் கிராம்பை வந்து வாயில் போட்டுட்டு ஓரமாக ஒதுக்கிட்டு ஒரு முக்கியமான டீலோ ஒரு பொருளாதார சம்பந்தமான விஷயங்களை பேசும்போது அங்கே வந்து அந்த இது வந்து வெற்றிகரமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு பெரும் பணம் தருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கிராம்பு பொடி சில பேர் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ டெய்லி வந்து அந்த கிராம்பு பொடியை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் கிராம்புக்கு இருக்குது. அந்த கிராம்பு வந்து சின்னதாக ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் பர்ஸில் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக பணம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதையும் வந்து நீங்கள் வந்து முயற்சித்து பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.